வணக்கம். நாங்கள் இன்றைக்கு Koththu rotti செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். தேவையான பொருட்கள் முட்டை, எண்ணெய், கேரட், லீக்ஸ், கோவா கூட போடலாம். நான் கோவா எடுக்கையில் கோவா கூட போடலாம். வெங்காயம், வச்ச கறி, கோழிக்கறியா, இறைச்சிக்கறியா, ஆட்டிறைச்சிக்கறியா, உங்களுக்கு பிடிச்ச கறி வச்சு நீங்கள் போடலாம். இப்போ நாங்கள் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். கொஞ்சம் எண்ணெயை நாங்கள் விடுவோம். எண்ணெய் சூடாயிட்டுது. இந்த வெங்காயத்தை போடுவோம். வெங்காயம் எவ்வளவுக்கு அதிகமாக போடுகிறோமோ அவ்வளவு சுவையை கொடுக்கும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கி கொண்டு வரட்டும். இப்போ கொஞ்சம் வதங்கி கொண்டு வந்துட்டுது. நாங்கள் கேரட்டை போடுவோம். லீக்ஸை போடலாம் இனிமே. ஏன்னா லீக்ஸ் வந்து கெதியாக வதங்கி சுருண்டுடும். அதனால தான் பின்னோக்கு போடுறோம். இப்போ லீக்ஸ் வதங்கிட்டுது. உங்களுக்கு இந்த உப்பு சுவை இல்லாமல் இருக்கும். விரும்பினா கொஞ்சம் உப்பு சுவை சேர்த்து கொள்ளுங்கள். நான் சேர்க்கவில்லை. காரணம் கறியில் உப்பு இருந்தால் பிறகு கொத்து ரொட்டிக்கு உப்பு அதிகமாகிவிடும். முட்டை நான் உடைச்சி வச்சிருக்கிறேன் எனக்கு சுகத்துக்காக. நடுவில் கொஞ்சம் வேக விட்டுட்டு இந்த முட்டைக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்து கொள்ளுங்கள்.
இந்த ஒரு பிரச்சனை நாங்கள் இதுக்குள்ள வந்து நாங்கள் கோதுமை மா சேர்க்கிறோம். கோதுமை மா இல்லை இல்லைன்னு சொன்னால் இதில் உள்ள மரக்கறிகள் பிள்ளைகளுக்கு உடம்புக்கு நல்லம். எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக நாங்கள் மரக்கறிகளை சேர்க்கிறோமோ அந்த அளவுக்கு நாங்கள் பிள்ளைகளுக்கு உடம்புல கொஞ்சம் நோய் எதிர்ப்பு சக்திகளை உருவாக்கலாம். இப்போ நாங்கள் கொத்து ரொட்டியை போட போகிறோம். அளவை பார்த்து சேர்த்துக்கொள்வோம். இப்படியே கொடுத்தாலும் பிள்ளைகள் சாப்பிடுவார்கள். சில பேர் வந்து நாங்கள் ஆட்டிறைச்சி சாப்பிட மாட்டோம், கோழி இறைச்சி சாப்பிட மாட்டோம் என்பவர்களுக்கு இப்படி வைத்து விட்டு நீங்கள் கறியை மேசையில் வைக்கலாம். விரும்பியவர்கள் விட்டு சாப்பிடுற மாதிரி அது கூட சாப்பிட நல்லா தான் இருக்கும். ஆனால் நான் இப்பொழுது இதுக்கு கறியை சேர்க்கலாம்னு நினைக்கிறேன். போட போகிறேன். தண்ணீர் பதமாக இருந்தால் ரொட்டி வந்து ஒன்றோடு ஒன்று குழைந்து வந்துவிடும். அதில் மிகவும் அவதானமாக இருங்கள். நாங்கள் இந்த பதத்தில் ரக்கி எடுப்போம். இங்கே பாருங்க, உளிர் உளிராக இருக்க வேணும். Koththu rotti ஒரு நாளும் குமஞ்சி வரக்கூடாது. அடுப்பை நான் நிப்பாட்டுறேன். இப்போ இதை நாங்கள் எப்படி பரிமாறலாம்னு பார்ப்போம். எப்பொழுதும் நாங்கள் சாப்பாடு கொடுக்கும் பொழுது அழகாக இருக்க வேண்டும். எனது பிள்ளைகள் அழகா இருந்தால் சாப்பிடாத சாப்பாட்டையும் சாப்பிட்டு விடுவார்கள். எப்படி அழகா இருக்கிறதுன்றதை பொறுத்து தான் அவர்கள் சாப்பிட்றதும் சாப்பிடாம விடுகிறதும்.
இப்ப பாருங்க, பரிமாறுறதுன்னு சொன்னா அதுல என்ன இருக்குது, என்ன இவ நடுக பரிமாறணும், வடிவா பரிமாறணும்னு சொல்லுறா என்று நீங்க யோசிக்கலாம். ஆனா இப்படி போடுறதை விட இப்படி போடக்குள்ள அவைக்கு ஒரு ஆசை வரும் சாப்பிடுறதுக்கு. ஏன்னு சொன்னா இது வடிவா ஒரு டிஷ்ல போட்டு கவிட்டு அடிச்சு இப்படி வச்சால் பார்க்கறதுக்கு ஒரு அழகாக இருக்கும். இதுவும் அழகாகத்தான் இருக்கிறது, நாங்கள் சாப்பிடலாம். ஆனா பிள்ளைகள் இப்படி பார்க்கும் பொழுது அதை சாப்பிட்டால் என்னன்னு யோசிப்பார்கள். நான் இன்னும் ஒன்று செய்யவில்லை. இதுல பச்சை மிளகாய் சிறு சிறு துண்டுகளாக வெட்டி வைத்திருக்கிறேன். இதை நாங்கள் இதுக்குள்ள போட்டு செய்திருந்தால் இந்த வாசம் தனித்துவமானது. ஆனாலும் நான் சேர்க்கவில்லை, பிள்ளைகள் சிறு பிள்ளைகள் சாப்பிட போகிறார்கள், அதனாலே நான் சேர்க்கவில்லை. விரும்பினால் நீங்கள் சாப்பிட விரும்புபவர்கள் மேலாலே சேர்த்துக் கொள்ளலாம். உங்களுக்கு எவ்வளவு உரைப்பு தேவையோ அவ்வளவு நீங்கள் இதில் சேர்த்துக் கொள்ளலாம். எனது காணொளியை உங்களது நண்பர்களுடன் பகிர்ந்து சேர்ந்து சமைத்து சாப்பிட்டு பார்த்து கொமெண்டில் உங்கள் கருத்துக்களை தெரிவியுங்கள். அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் nilogee. நன்றி, வணக்கம்.